ஒரு கேள்வியை கேட்கறது ரொம்ப ஈஸிங்க. என்னப்பா இன்னைக்கு மீன் கிடைச்சதா கிடைக்கலையா? பதில் சொல்றதும் ஈஸி தாங்க. கிடைச்சது கிடைக்கல. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற வழி அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். காலையில ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு மழை வெயில் பனி எதையும் பார்க்காம அந்த நாள் முழுக்க பொழுது சாயிற வரைக்கும் மீன் எங்கெல்லாம் கிடைக்கும் சொல்லிட்டு தேடி அலைவாங்க. மழை பெஞ்சாலும் கஞ்சிதான், வெயில் அடிச்சு வெயில் தாங்க முடியாம நொந்து போனாலும் அந்த கஞ்சி தான். இன்னைக்கு எப்படியாவது பெட்ரோலுக்கு மேல ஒரு ஐநூறு ரூபாய் சம்பாரிச்சிட மாட்டோமான்ற ஏக்கத்தோடவும் கண்டிப்பா ஏதாவது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடவுமே அந்த நாள் முழுக்க கஷ்டப்படுவாங்க. என்னதான் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சாலும் நாங்க பிடிச்ச மீனுக்கு எங்களால விலை நிர்ணயிக்க முடியாது. அளவுக்கு அதிகமா கிடைச்சா ஆட்டம் போட போறதும் கிடையாது, அளவுக்கு கம்மியா கிடைச்சா மூலையில உட்கார்ந்து சோர்ந்து போக போறதும் கிடையாது. வீட்டுக்கு வந்தவர்கிட்ட என்னப்பா இன்னைக்கு ஏதாச்சும் கிடைச்சதா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு இல்லம்மா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்ற நாளைய நோக்கிய பயணம் தான் தொடரும். தாம் பட்ட கஷ்டம் தம் பிள்ளைங்களும் படக்கூடாது, நான் தான் கடல்லே கடந்தாலும் என் பிள்ளைங்களை எப்படியாவது கரை சேர்க்கணும்னு வாழ்க்கை முழுக்க போராடுவாங்க. அதையும் மீறி படிப்பு ஏறலையா, படிச்சதுக்கேத்த வேலை கிடைக்கலையா, என் பிள்ளை யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் கத்துக்கிட்ட வித்தை எல்லாத்தையும் மொத்தமா சொல்லித்தர ஆசானா மாறுவாங்க. நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜா தான், ஆனா கடல்ல வேட்டையாட போற ஒவ்வொருத்தரும் ராஜா தான்.